டாக்டர் வந்து சுகம் இல்லை என்று சொல்லி அவர் ரிப்போர்ட் கொடுத்தாலும் என்னுடைய மனம் என்னுடைய உணர்ச்சிகள் என்னுடைய சரீரம் வலி இருக்குது வேதனை இருக்குது நோய் இருக்குது பலவீனம் இருக்குதுன்னு ஆயிரம் விதத்தில் எனக்கு சொல்லி கொண்டிருந்தாலும் அதை காட்டிலும் நான் எதை விசுவாசிக்கிறேன் அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன் என்று நான் விசுவாசிக்கிறேன் எப்படி அப்படி விசுவாசிக்க முடியும் என் சரீரை சொல்லுது நான் பலவீனமா இருக்கிறேன் சொல்லி என் மனம் சொல்லுது டாக்டர் போட்டு பாருன்னு சொல்லுது ஆனா என்னுடைய ஆவி சொல்லுகிறது அவருடைய தலைமுகளால் நான் குணமானேன் என்று சொல்லி சூழ்நிலை ஒன்று சொல்லுது வேத வசனம் இன்னொன்று சொல்லுகிறது நாம் என்ன சொல்றோமோ அதுதான் நமக்கு நடக்கும் சூழ்நிலை சொல்றது நடக்க போறது இல்லை வேத வசனம் சொல்றதுனால அது நடந்துட போறதில்லை நான் என்ன சொல்லுகிறேன் நான் வந்து சூழ்நிலையோட சேர்ந்துட்டு சூழ்நிலை சொல்றதை சொல்லிட்டு இருந்தா சூழ்நிலை தான் நடக்கும் நல்ல கவனிங்க அல்லது வேத வசனம் சொல்லுகிறதோடு சேர்ந்து வேத வசனம் சொல்லுகிறதை நான் சொன்னேன் என்று சொன்னால் வேத வசனம் தான் நடக்கும் அப்ப நான் தான் முக்கியம் சூழ்நிலை சொல்லுகிறத நான் சொல்லக்கூடாது வேத வசனம் சொல்லுகிறதை நான் சொல்ல வேண்டும் சூழ்நிலை சொல்றதுனாலையும் அது ஆட்டோமேட்டிக்கா ஒண்ணு நடந்துட போறதில்லை நான் அதையே சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு அது நடக்க ஆரம்பிக்கிறது வசனம் சொல்கிறதுனாலையும் ஆட்டோமேட்டிக்காக அது நடந்துட்டு போகிறது இல்லை அதனால தான் அத்தனை பேர் பைபிள் வச்சுட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு கிறிஸ்தவங்களாம் உலகத்துக்கு எதுவுமே நடக்கிறது கிடையாது பைபிள்லாம் பத்திரமா இருக்குது ஆனால் இவங்களுக்கு ஒன்றும் பைபிள்லேருந்து எதாவது நடந்துதாங்க ஒன்றும் நடக்கலைங்க பைபிள் என்ன தான் பண்ணுறீங்கப்போ காற்று கருப்பெல்லாம் ஓடிணுன்னு சொல்லி தலைமாட்டில் வச்சு தலைமாட்டில் வச்சு தூங்குறேங்க எனக்கு ஒருத்தர் தெரிஞ்சவருக்க ஒரு ரூமுக்குள்ளே போகும்போது பைபிள் அப்படி விட்டுக்கிட்டு இப்படி நுழைவார் ஃபர்ஸ்ட்டு பைபிள் போகணுமா அது பின்னாலேயே எப்படி போகிறாங்க விளையாட்டுக்கு சொல்ல நானு உண்மையாவே அப்படி ஒரு மனுஷன் இங்க சென்னை பட்டினத்தில் இருந்தார் பிரசங்கியார் இதெல்லாம் விளையாட்டுல ஆதாரம் பூர்வமா என்னால் நிரூபிக்க முடியும் பைபிளை முன்னால விட்டுட்டு கதவுக்குள்ள விட்டுட்டு அப்புறம் கால் அடி எடுத்து வைப்பாரு நான் சொல்லுகிறேன் பைபிள் அங்கெல்லாம் போறது இருக்கட்டும் இங்கே உள்ள பைபிள் இருக்கிற வார்த்தைகள் வேத வசனங்கள் எங்க போக வேண்டும் ஆவிக்குள்ளாக போகணும் அது என்னுடைய மனதில் என் மனதில் இருக்க வரைக்கும் இருக்கிற வித மாதிரி மனதில் இருக்கிற வரைக்கும் வேலை செய்ய முடியாது நான் மனதில் அதை வைத்துக் கொண்டு நான் பேசிட்டு இருந்தேன்னா வேலைக்கு ஆகாது என்ன பண்ண வேண்டும் என்னுடைய உள்ளத்தில் அதை வைக்க வேண்டும் என் உள்ளத்தில் நான் அதை எப்படி வைக்கிறது உள்ளத்தில் எப்படி வைக்கிறதுனா வேத வசனத்தை தியானிப்பதன் மூலமாக என்னுடைய உள்ளத்தில் நான் அதை வைக்க வேண்டும் தேவன் என்ன பண்ணிட்டாரு இந்த விசுவாச வஸ்துவை விசுவாசம் என்னும் காரியத்தை எங்க வைத்து விட்டாரு தேவனுடைய வார்த்தையில வைத்து விட்டார் இந்த வார்த்தையில் அதை வைத்து விட்டதுனால ஆரஞ்சு பழத்திலிருந்து சாரை எப்படி நான் புளிகிறேனோ அது தேவனுடைய வார்த்தையை எடுத்து நான் அறிக்கை செய்து அறிக்கை செய்து அல்லது தியானம் பண்ணி தியானம் பண்ணி தியானம்னு சொன்னால் அவதையே சொல்லிகிட்டு இருக்கிறது கத்தர் சொன்னதையே நானும் சொல்லி கொண்டே இருப்பது அசை போட்டுக்கிட்டே இருப்பது நான் அசை போட்டு அசை போட்டு திரும்ப திரும்ப கத்தர் சொல்லுகிறதையே சொல்லி சொல்லி இந்த விசுவாசம் என்கிற இந்த அபார ஆவிக்குரிய சக்தியை என்னுடைய ஆவிக்குள்ளாக நான் இறக்க வேண்டும் புளியவனும் சார தேவனுடைய வார்த்தையில இருக்கிற அந்த விசுவாசத்தை என்னை உள்ளத்துக்குள்ள இறங்கும்படியாக அதனுடைய சார் அந்த சப்ஸ்டன்ஸ் ஃபெய்த் இஸ் த சப்ஸ்டன்ஸ்னு சொல்லியிருக்கிறதே அந்த விசுவாச சப்ஸ்டன்ஸ் என்னுடைய உள்ளத்தில் இறங்கும்படியாக நான் தினந்தோறும் அதை புழிந்து கொண்டே இருக்க வேண்டும் இருக்கீங்களா அதான் சொல்லியிருந்தேன் நியாயப்பிரமாண புஸ்தகம் வாய் விட்டு யோசுவா ஒன்று எட்டு நீ அவர்களின்படி செய்ய கவனமாக இருந்து இரவும் பகலும் பதிலே தியானமாக இருப்பாள் இரவும் பகலும் தியானமாக இருப்பான்னா நான் அதை புரிஞ்சிக்கிட்டே இரு புழிஞ்சிக்கிட்டே இருந்து உள்ள இது இறங்குற வரைக்கும் விடாத அப்படின்னு அர்த்தம் அப்படி செய்யும் போது அப்பொழுது உன் வழியை வாய்க்க பண்ணுவாய் என்னைக்கு இந்த வசனத்தை எடுத்து உங்களுடைய வாயில வைத்து இந்த வாய் தான் ஆசைப்படுற இடம் பாருங்க இந்த வாய் தான் மெடிடேஷன்ல ரொம்ப உபயோகப்படுகிறது கர்த்தர் சொன்னதையே உங்களுடைய வாயில சொல்லி மெடிடேஷன் வார்த்தைக்கு தியானம்ங்கிற வார்த்தைக்கு லிட்டரல் அர்த்தம் வந்து டு மட்டர் அப்படியே முனு முணுத்துக்கிட்டே இருக்கிறது கர்த்தருடைய வார்த்தையே அப்படியே முனு முணுத்துக்கிட்டே இருக்கிறது போகையிலும் வருகையிலும் படுக்கும்போது எந்திரிக்கும் போது நானே உன் பரிகாரியாக கர்த்தர் அப்பத்தி தண்ணி ஆசீர்வாதி வியாதி விளக்குறேன்னு சொன்ன தேவன் கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாம் ஆசீர்வாதத்தை கட்டலையிடுவேன்னு சொல்லி இருக்கிறாரே இப்படி நான் வாயை திறந்து கத்திய வார்த்தையை முணு முணுத்துக்கிட்டே போது அப்படி செய்து கொண்டே இருக்கும் போது என்ன பண்ணுகிறது இந்த விசுவாசத்தின் சார் எனக்கு உள்ள என்னுடைய இருதயத்துக்குள்ள இறங்கி விடுகிறது என்னுடைய ஆவிக்குள்ளாக இறங்கி விடுகிறது என்னுடைய ஆவிக்குள்ள இறங்கின பிறகு நான் வாயை திறந்து நான் பேசும்போது நான் சொல்லுகிறது அப்படியே ஆகிறது அதுதான் பார்க்கிறோம் அங்கதான் சொல்லியிருக்கு கத்தர் சொன்னார் அது அப்படியே ஆயிற்று பிறகு அதை கண்டார் அப்ப நான் ஏன் வார்த்தைகளை பேசுகிறதில்ல இந்த வார்த்தைகளுக்குள்ளாக எனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் எனக்கு உருவாக்கி தரக்கூடிய அந்த சாரை கத்தர் வைத்து விட்டார் அதை நான் என்னுடைய ஆவிக்குள்ளாக நான் இறக்க வேண்டும் என்னுடைய ஆவிக்குள்ளாக தினந்தோறும் அதை புளிந்து புளிந்து இறக்க வேண்டும் இறக்கும்போது அந்த விசுவாசத்தை உண்டாக்குகிற எல்லாம் எனக்குள்ள போய் இறங்கி விடுகிறது இறங்கின உடனே நான் சொல்லுகிறபடியே ஆகும் நான் என்ன சொல்றேன்னு அதன்படிதான் ஆகும் என் மனதை வச்சுக்கிட்டு என் அறிவின்படி இப்படியே சொல்லிட்டு இருந்த ஒண்ணு ஆக போறது கிடையாது அதான் நிறைய பேர் நீ சொன்னீங்க அதே மாதிரி நாலு தடவை சொன்னையா ஒன்னு நடக்கலையா அப்படி இல்லை இது வந்து சீரியஸான விஷயம் இது வந்து ஆவிக்குள்ள கத்தருடைய வார்த்தையில உள்ள சாராம்சத்தை இறக்குகிற காரியம் அதனால்தான் அறிவின்படி எடுத்து அது சொல்றாரு என்னமோ மந்திரம் மாதிரி நாலு தடவை ஓதுனா சரியா போயிடுமாமே அப்படின்னு அப்படி கிடையாது இது அறிவுல வேலை செய்யற காரியம் இல்லை எங்க வேலை செய்யற காரியம் உள்ளான மனுஷன்ல வேலை செய்யற காரியம் என் உள்ளான மனுஷனில் நான் பலப்பட வேண்டும் தேவ ஆவியானவர் தேவனுடைய வசனத்தை கொண்டு என் உள்ளான மனுஷனை பலப்படுத்த வேண்டும் உள்ளான மனுஷன்ல இது இறங்க வேண்டும் இறங்கும்போது அப்புறம் நான் சொல்லும் போது அப்படியே நடக்கும் எப்ப எனக்கு தெரியும் இந்த வார்த்தை வந்து என்னுடைய ஆவிக்குள்ள போயிடுச்சு இப்போ விசுவாசம் செயல்பட காரணிகளை மாற்ற எனக்கு வல்லமை இருக்கிறது ஏன்னா எனக்கு ஒரு ஆவிக்குள்ள விசுவாசம் போயிடுச்சின்றது எப்போ எனக்கு தெரியும் எப்ப எனக்கு தெரியும்னு சொன்னா இந்த நான் காண்கிற எல்லா சூழ்நிலையை காட்டிலும் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது தான் பெருசுன்னு நான் அப்ப நினைக்க ஆரம்பிச்சிருவேன் வார்த்தை வந்து மனதில் பார்த்தீங்கன்னா சூழ்நிலைகளால் அவர்கள் அலக்களிக்கப்படுகிறார்கள் வார்த்தை வந்து வெறும் மனதளவில் இருக்கும் போது அறிவளவில் இருக்கும் போது சூழ்நிலையை பார்த்து பார்த்து அங்கலாய்க்கிறார்கள் சூழ்நிலைகள் அவர்களுக்கு பெருசா தெரியுது வசனத்தை சொல்லுகிறத வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஆனா இந்த வசனத்தை சொல்லி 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 தியானம் பண்ணி தியானம் பண்ணி தியானம் பண்ணி வாயை விட்டு பிரியாமல் அதை போட்டு போட்டு திரும்ப சொல்லி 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 இரவும் பகலும் அது தியானமாக இருந்து செய்ய கவனமா இருக்கும் போது உள்ள போய் இறங்கிடுது உள்ள போய் இறங்கிச்சுன்னு எப்படி எனக்கு தெரியும் முதல்ல சூழ்நிலை பெருசா தெரிஞ்சது வார்த்தை சின்னதா தெரிஞ்சது உள்ள போய் இறங்கின பிறகு வார்த்தை பெருசா தெரியுது சூழ்நிலை ஒன்றுமே இல்லாத தெரிகிறது உள்ள போயிடுச்சு தெரியும் எப்ப தெரியும் என்னுடைய சூழ்நிலையை நான் ஒன்றுமில்லை என்று நினைக்கிறேன் அப்ப எனக்கு அர்த்தமாகிறது இருக்கீங்களா அப்போ விசுவாசம் செயல்படுறதுன்னா எப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறோம் விசுவாசம் இப்படி தான் செயல்படுகிறது இருதயத்துக்குள்ளே கர்த்தருடைய வார்த்தை செல்ல வேண்டும் ஏன்னா விசுவாசத்துக்கு வேண்டிய எல்லாத்தையும் வார்த்தைக்குள்ளே கர்த்தர் வைத்து விட்டார் கர்த்தர் வார்த்தைக்குள்ளே வைத்துறதுனால இந்த வார்த்தையை எடுத்து உள்ளத்தில் வைக்க வேண்டும் இது வந்து நான் பண்ணும் இன்வெஸ்ட்மெண்ட் என்னுடைய வாழ்க்கையில் நான் பண்ணும் முதலீடு நாளைக்கு நான் நன்றாக இருப்பதற்காக இன்றைக்கு ஒரு முதலீடு பண்ணுறேன் என்ன பண்ணுறேன் முதலீடு இந்த வார்த்தைகள் நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகள் இந்த வாயை விட்டு பிரியாமல் இருக்கிற ஒரு வேலையை நான் செய்து கொண்டிருக்கிறேன் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு குவாலிட்டி இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு தரமான ஒரு முதலீடு என்னுடைய நேரத்தையும் என்னுடைய முயற்சியும் இதில் நான் ஈடுபடுத்துகிறேன் கத்தனுடைய வார்த்தை எடுத்து என்னுடைய வாயில் போட்டு அசை போட்டு இரவு பகலும் அதில் தியானமாக இருந்து இதை இறக்கிக் கொண்டே இருக்கிறேன் இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன நாளைக்காக இன்றைக்கு நீங்கள் செய்கிற ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட் கடன் என்ன எல்லாரும் கடன் நான் கடன் என்னன்னு கடன் என்ன நாளைய பற்றி கவலைப்படாமல் இன்றைக்கு சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டும் நாளைக்கு பற்றி பாரு அப்புறம் பார்த்துக்கலாம் அதுதான் கடன் இன்னைக்கு வேலை ஆகணும் கடன் வாங்கி சாப்பிட்டுலாம் நாளைக்கு அப்புறம் நாளைக்கு வேற எங்கேயா வாங்கிக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அதுதான் கடன் நிறைய பேர் சொல்றான் ஆவிக்குரிய விதத்தில் கடனில் இறங்கி கொண்டிருக்கிறார்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் விசுவாசத்தில் வெற்றி வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொன்னால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டும் நிறைய பேர் எப்படி இருக்கிறாங்கன்னா எங்க பிரதர் கோயிலுக்கு போறது எங்க டேப்ப கேட்கறது எங்க சத்தியத்தை எல்லாம் கேட்கறது ஒரு நாள் ஃப்ரீயா இருக்குது ஞாயிற்றுக்கிழமை போய் கொஞ்சம் கிரிக்கெட் விளையாடுவாங்க இப்போ இது கிரிக்கெட் மேட்சை பார்ப்போம் எதையாவது ஒன்று பண்ணுவோம் இந்த ஒரு நாள் தான் ஃப்ரீ இருக்குது அன்னைக்கு கொஞ்சம் படுத்து தூங்குவோம் இந்த ஒரு நாள் தான் ஃப்ரீ இருக்குது ஒத்தச்சுரா அது ஓய்வு நாள்னு சொல்லியிருக்கு பிரதர் அதனால் ஓய்வு எடுக்கிறேன் இல்லை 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 அது எங்கே கொண்டு போய் விடுன்னா இப்படி ஓய்வு எடுத்துக்கிட்டே இருந்தா கத்துடைய வார்த்தையை கவனிக்காமலே இருந்தா இதை பற்றி ஒன்றுமே கருத்தில் எடுத்துக்கொள்ளாமல் இதை பெருசாக நினைக்காம அப்படியே போய்கிட்டு இருந்தா நாளைக்காக நீங்கள் எதுவுமே இன்வெஸ்ட் பண்ண நாளைக்கு வரப்போகிற உங்களை எதிர்நோக்கி வரப்போகிற எல்லா விதமான பிரச்சனைகள் தேவைகள் இதுக்கெல்லாம் ஆயத்தமாகிறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் விட்டு விடுகிறீர்கள் நாளைக்கு வரப்போகிற புயல்கள் பிரச்சனைகள் வெள்ளங்கள் இதுலெல்லாம் அசையாமல் நிற்கும்படியாக இதையெல்லாம் ஜெயிக்கும்படியாக இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா இருந்ததுன்னா எப்பேற்பட்டையும் நம்ம வந்து சந்திக்க முடியும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து மேல வர முடியும் அப்ப பிரச்சனை வர நேரத்துல டாப்ல இருப்போம் நம்ம ரெடி பாத்துக்கலாம் நிறைய பேருடைய பிரச்சனை என்னன்னா ஒண்ணுமே பண்றது கிடையாது இந்த ஃபெய்த் இன்வெஸ்ட்மென்ட் பண்ணுகிறது கிடையாது நியாயப்பிரமாணத்தின் வசனம் இந்த வாயை விட்டு பிரியாது இருப்பதான் சொல்லிருக்கா அதில் வேலையில இறங்குறது கிடையாது இதை ஒர்க் பண்றது கிடையாது இதை வாயில போடுறது கிடையாது இதை இதை முணுமுணுக்கிறது கிடையாது இதை பேசுறது கிடையாது தியானிக்கிறது கிடையாது இதை உள்ளத்துல வைக்கிறது கிடையாது பிரச்சனை அளவோல வந்து வெள்ளம் போல வந்து சூழ்ந்துட்ட பிறகு அப்புறம் ஐயோ ஐயோன்னு கத்திட்டு இருப்பாங்க ஆண்டவரே பிரதர் நிச்சயமா ஒரு மிரக்கல் தான் நடக்குது பிரதர் அப்படிம்பாங்க கத்தரும் கிருபை உள்ளவர் பாருங்க அநேக நேரத்தில் கத்தர் அற்புத ரட்சிக்கிறார் விடுவிக்கிறார் விடுவிக்கிறார்லாம் பண்றாரு ஆனா இதையே வாழ்க்கையா கூடாது எப்படி வேணும் நாளைக்கு எப்படி நான் வாழப்போகிறேன் வெற்றிகரமாய் வாழப்போகிறேன் என்பதற்கு இன்றைக்கு அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும் நீங்க பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ல நான் பணத்தை பற்றி பேசல அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி பேசல அதுவும் நல்லதுதான் பட் அதை பற்றி பேசிக்கொள்ள என்ன நான் எந்த இன்வெஸ்ட்மென்ட் ரொம்ப முக்கியம் கத்தருடைய வார்த்தையிலே உங்கள் நேரத்தை நீங்கள் செலவரிக்கிற அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லா இன்வெஸ்ட்மென்ட காட்டிலும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு ஏன் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையை அது வெற்றிகரமான வாழ்க்கையாக்கும்